ஓகே your யாருப்பா அது? Okay, your time start now. தற்சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சித்தாக்கூர் நொண்டிச்சாமி மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜா பிரதர்ஸ் ஜெட்டு காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அல்ல வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் ஆர் கே பி ராஜா சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் ஆர் கே பி ராஜாமணி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு விழா குழுவிட வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவன பழையூர் சீனா செல்வம் அவர்கள் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று என்னண்ணே இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருப்புவன பழையூர் சீனாம் செல்வம். இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக Thiruppuvanam Palaiyur G M Selvam brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஈட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் நாட்டார் மங்கள கூலம்பலம் நினைவாக நிசாந்தமல் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியை கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை மாட்ட விட்டுருங்க. மத்த மேல நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ் வாங்கிட்டு போறோம் கையோட. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனைக்குளம் அண்ணாமலை மளிகை மற்றும் பவர் டூல்ஸ் கடையின் உரிமையாளர் விஜயகுமார் செட்டியார் அவர்கள் சார்பாக மேலும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அவர்களது லூப்பி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக முசுண்டகிரிப்பட்டி வெங்கடேசன் சார்ப வெங்கடேஷ் சார்பாக தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவன் துணையோடு வல்லவர்கள் பி வி கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.